தொழிற்சங்கங்கள் ஊடாகவும் தமிழ் தேசிய கட்சிகளின் பிளவுகளின் நிமித்தமும் சென்ற முறை அரசாங்க கட்சி வடகிழக்கில் கால் பதிக்க நேரிட்டது. ஆனால் இம்முறை உள்ளூராட்சி தேர்தலில் அதனை நடைபெற விடமாட்டோம். தேர்தல் முடிந்தவுடன் தமிழ் தேசிய கட்சிகளுடன் சேர்ந்து ஆட்சி அமைக்க முயல்வோம். பொதுவாக அரசாங்க கட்சியை நாம் புறக்கணிப்போம். அரசாங்க கட்சி உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பதை நாம் தடுக்கவே செய்வோம். அரசாங்கத்தின் ஒரு முக்கிய கோட்பாட்டின் விளைவாகவே எம்மை இது பற்றி ஆழமாக சிந்திக்க வைத்துள்ளது. தமக்கு வாக்களித்தால் மட்டுமே நிதி வசதிகள் எமது உள்ளூராட்சி மன்றங்களுக்கு கிடைக்கும் என்றிருக்கின்றார்கள் ஆளும் தரப்பினர். அதுவும் ஜனாதிபதி அவர்கள் சில நாட்களுக்கு முன்னர் குறிப்பிட்டிருந்தார். அவர்கள் பதவிக்கு வந்தால் எம்மை அடிமையாக்கி விடுவார்கள் என்பது இதில் இருந்து புலப்படுகின்றது. நீங்கள் எங்களுடன் சேருங்கள், உங்களுக்கு பணம் தருவோம், இல்லை என்றால் உங்களுக்கு எதுவுமே தரமாட்டோம் என்றால் என்ன? எங்களை தேடி வாருங்கள், எங்களிடம் மண்டியிட்டு கோருங்கள், நாங்கள் தருவோம் என்றது. அந்த விதத்தில் தமிழ் தேசிய கட்சிகள் யாவும் எமது உறவுகளே என்பதும், அரசாங்கத்துடன் சேர்ந்து செல்லும் கட்சிகள் அனைத்தும் வடகிழக்கு வாழ் தமிழ் மக்களின் தற்கால வருங்கால நல்வாழ்வுக்கு பங்கம் விளைவிப்பவர்களே என்பதும் புலனாகின்றது.